Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். ஆவணி மாதம் சிம்ம ராசிக்கு என்ன பலன்னு பார்ப்போம். சிம்ம ராசிக்கு வந்து நம்ம ராசி அதிபதி சூரியன் போய் ஆட்சி ஆயிட்டாருங்க. இந்த மாதம் ஆனி மாதத்தில் லாபத்தில் இருந்தார், ஆடி மாதத்து விரயத்தில் இருந்தார். இப்போ நம்ம மேலே வந்திருக்கிறார், ஆட்சியாக இருக்கிறார். அதனால் நமக்கு 26/8 வரைக்கும் பொருளாதாரம் நல்ல சிறப்பாக இருக்குங்க. கூடுதலான செலவு இருக்குங்க. ஏன்னா சனி நம்ம ராசியை பார்க்குறாரே, சிம்ம ராசிக்கு போய் 7ல் சனி இருந்து ராசியை பார்க்குறார். அதனால் நமக்கு கொஞ்சம் உடல் நலம் பாதிக்கும், கால் வலி வரும், ஏதாவது நம்மளை வந்து சுறுசுறுப்பை கெடுக்கும், தூக்கமாக வரும், இல்லைன்னா சோம்பேறித்தனம் அதிகம் உண்டு பண்ணும். சனி நம்மளை பார்க்குறாருல, இந்த வேலையெல்லாம் செய்யுங்க. அதுவும் சனியும் சூரியனும் பார்க்குறாரு இந்த மாதத்தில். அப்பா மகன் பிள்ளைங்க இதில் கொஞ்சம் வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஏற்படுங்க. சூதகமாக நடந்துக்கங்க. ஏன்னா நம்மளை சனி பார்க்குறார், நம்மளுக்கு சங்கடங்களை ஏற்படுத்திடும். அதனால் வந்து பிரச்சனையை பெருசு பண்ணாமல் அப்பப்போ முடிச்சுக்கோங்க. எது வந்தாலும் டேக் it easy பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து செவ்வாய் போய் நமக்கு சிம்ம ராசிக்கு வந்து 12ல் இதுக்கு 11க்கு வரப்போகிறாரு. அது வந்தால் பெரிய யோகங்க. 31/8 வந்து சூரியனும் புதனும் இணைவு ஏற்பட்டு புதாத்திய யோகம் செய்யுதுங்க. அது நல்ல சிறப்பாக இருக்கும். ஆகையினால் உங்களுக்கு சுக்கிரன் போய் கன்னியில் போய் நீச்சமாகறாரு. கொஞ்சம் துடுக்கமான பேச்சு வரும், கண்ணில் உபாதை வரும், அலர்ஜி உபாதை வரும், தண்ட செலவுகள் வரும், வாகன செலவுகள் வரும். இந்த மாதத்தில் எப்படி இருந்தாலும் ஆடி மாதத்தை விட ஆவணி மாதம் சூரியன் ஆட்சி பலம் பெற்றதுனாலையும் புதன் தனாதிபதியான புதன் லக்ன கேந்திரத்தில் ராசி கேந்திரத்தில் வருவதாலையும் லாபாதிபதியும் தனாதிபதியும் லாபாதிபதியும் நமக்கு இழுத்து நம்ம ராசியில் வச்சுருக்கோம். கூடவே ஆட்சி பெற்ற சூரியன் இருக்குங்க. ஆகையினால் இந்த ஆவணி மாதம் நமக்கு சிம்மராசிக்கு நமக்கு நன்மைகளை செய்கிறதுக்கு அமைப்பு இருக்குங்க. இந்த சனி நம்ம பார்க்கறதுனால கும்பத்தில் இருந்து அது இப்போ வக்கரத்தில் வேறு இருக்கிறாரு. புரட்டா 4/11க்கு தான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. அது வரைக்கும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. கொஞ்சம் பொறுமையாக காலத்தை தள்ளுங்க. இந்த மாதம் ஆடி மாதம் மகிழ்ச்சியான மாதங்க. அடுத்தபடியாக பாருங்கள், 17ஆம் தேதி புத்திர வகையில் கவலை, 18 டென்ஷன், 19 வரவு மகிழ்ச்சி, 20 21 வீண் அலைச்சல் வெட்டி வேலை, 22 23 சந்திராஷ்டமம் உஷாராக நடத்துங்க, கோவப்படாதீங்க. ஏற்கனவே சிம்மராசிக்கு கோபம் ஜாஸ்தி வரும். ஆகையினால் சந்திராஷ்டமத்தில் கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்க. 23ஆம் தேதியும் டென்ஷனு. அடுத்தபடியாக பாருங்கள், 24 அலர்ஜி உபாதை, 25 பிரயாணத்துக்கு ஏற்பாடு. 26 டென்ஷன் சங்கடங்க. 27, 28 தடங்கள் தாமதம், எந்த வேலையும் நடக்காதுங்க, தள்ளி தள்ளி போகும். அடுத்தது 28 வரவுங்க. 29 விபத்துக்கு வரும் சங்கடம், ஜாக்கிரதையாக இருங்க. 30 வரவு செலவும் ரெண்டும் இருக்குங்க. 31 அப்படி தான். 1 9 செலவுங்க. 2 9 அதிக டென்ஷன் அலர்ஜி உபாதை. 3 9 கண்ணில் உபாதை, அலர்ஜி மாதிரி வரும், சூடான பேச்சு வரும், பொறுமையாக கையாளுங்க. 4 9 அரசு வகையில் சங்கடம், தலைவலி வேறு இருக்கும். அடுத்தது பாருங்கள், 5 9 மன உளைச்சல், 6 9 டென்ஷன், 7 ஆதாயம் வரவு, 8 வரவு தாங்க, மகிழ்ச்சி தாங்க. அடுத்தது பாருங்கள், 9 கூடுதலான டென்ஷனாக இருக்குங்க, ரொம்ப உஷாராக நடந்துக்கங்க. அடுத்தது 10 கால் வலி உடல் உபாதை, 11 12 தடங்கள் தாமதம், 13 டென்ஷன், 14 மகிழ்ச்சி வரவு, 15 டென்ஷன், 16 வீண் வேலை வெட்டி பிரயாணங்க, ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஆக ஆனி மாதத்தை விட ஆடி மாதத்தை விட ஆவணி மாதம் சூரியன் நம்ம ராசி அதிபதி ஆட்சியாக இருக்கிறாரு, குலதெய்வம் நம்மக்கிட்ட வந்துருச்சு. ஆகையினால் இந்த ஆவணி மாதம் சிம்ம ராசிக்காரவங்களுக்கு நல்லது செய்யும். நன்றி.